பாருங்க, பூவை கொடுத்துட்டு அப்படியே ரொமான்டிக்கா I love you சொல்லணும். நான் கேமரா ஆன் பண்ணிட்டு வந்துடுறேன். பொசிஷன் போயிடுங்க. அங்க இல்லைங்க, இங்க. சிரிங்க சிரிங்க. உங்களுக்கு சிரிப்பும் வர மாட்டேங்குது, நடிப்பும் வர மாட்டேங்குது, டான்ஸும் வர மாட்டேங்குது. ஆனா ரீல்ஸ் மட்டும் பண்ணணும். ஏதாவது கெமிஸ்ட்ரி இருக்கா? எப்படிதான் கெமிஸ்ட்ரி படிச்சு பாஸ் பண்ணியோ நீ?
கெமிஸ்ட்ரியில இதெல்லாமா சொல்லி தராங்க?
முதல்ல ரெண்டு பேரும் கை கொடுங்க.
ஹாய் ஹாய். இவ்வளவு ஃபார்மலா பேசுறதுக்கு பேசாமே இருக்கலாம்.
ஏய், எப்பவும் போல சிரிச்சு பேசலாம்ல. சிரி சிரிடா.
அம்மா, இவன் கோத்துல கோட்டா சீனிவாசராவ் மாதிரி சிரிக்கிறாம்மா. அழகா பார்த்தா மாதிரி ஸ்டைலா சிரிக்க சொல்லுமா.
டேய், ஏன்டா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க சும்மா?
என்னடி பாக்குற?
என்னங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பாக்கலையா?
எங்க பிரியாணி சாப்பிடணும் போல இருக்குங்க. நைட்டு வரும்போது மறக்காம பிரியாணி வாங்கிட்டு வந்துருங்க.
நான் வீட்டுக்கு வந்துட்டேன், நாளைக்கு வரும்போது வாங்கிட்டு வரேன், சரியா?
எக்ஸ்கியூஸ் மீ, இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு பார்த்து சொல்லுங்களேன்.
பேப்பர்ல தானே இருக்குது, அது கூட உனக்கு தெரியலையா?
இங்க பாருங்க, சும்மா வெறுப்பேத்திட்டு இருக்காதீங்க. நான் ஊர்ல இருந்து வரேன்.
ஏம்பா ஊர்ல இருந்து வரேன்னு சொல்றான், அண்ணனுக்கு எதுவும் வாங்கிட்டு வரலையா? இப்ப வெறும் கையா வீசின்னு வந்துக்கிறியா?
ஐயோ, நான் வேலை தேடி வந்தேங்க.
அட, இது முன்னாடியே சொல்ல கூடாதா? எப்பா வேலை உன்னை தேடி வந்துக்கிறாருப்பா.
என்னண்ணா
இந்த உலகத்துல உங்க மனைவி உங்க கூட இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் கண்டு பயப்படாதீங்க. ஏன்னா அவளை விட பெரிய பிரச்சனை இந்த உலகத்துல எதுவுமே இல்லை.
சரி, இது கேளுங்கோ. ஒருத்தவி கூட பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு உற்சாகமும் ஆசையும் இருக்குதோ அந்த அளவுக்கு ஒரு உற்சாகத்தை அவி உங்ககிட்ட காமிக்கலின்னு வைங்கோ, டப்புன்னு நிறுத்தி போடுங்கோ. ஏன் தெரியுமா? பட்டாம்பூச்சி காசு போட்டு கரப்பாம்பூச்சி பிடிச்சி சோப்புல விட்ட கதையாகி போயிரு. கரெக்டு தானோ?
கவிதை பாடின கண்கள், காதல் பேசிய கைகள், கடைசியில் எல்லாம் பொய்கள், இந்த பிஞ்சு நெஞ்சு தாங்குமா?
நானும் ஹாஃப் அன் ஹவரா உன்னை கேட்டுட்டு இருக்கேன், உன் லைஃப்ல பெரிய ப்ராப்ளம் என்னன்னு. நீ பாட்டுக்கு என்னையே பார்த்துட்டு இருக்க.